சட்டம் இறுக்கமடைந்தது என்பதை விட இருந்த சட்டங்கள் மென்மேலும் வலுவடைக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது இந்த எல்லை பகுதியால் தான் பல்வேறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கனடாவுக்குள்ளே குடியேறுகிறார்கள் என்பதை கருத்திலே கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பித்திருக்கிறது. ஒர்க் பெர்மிட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பெர்மிட் முடிந்தவராக இருந்தாலோ அல்லது நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து மேலதிகமாக வேலை செய்பவராக இருந்தாலோ அல்லது விசிட்டர்ஸ் விசாவிலே வந்து கேஷுக்கு வேலை செய்பவராக இருந்தாலோ இப்பொழுது சோதனைகள் ஆரம்பித்து இப்பொழுது நடவடிக்கைகள் எடுக்கப்பட ஆரம்பித்து இருக்கிறது. எனவே வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என நினைக்கின்றேன். சரி உறவுகளே, பிறந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் நினைக்கின்றேன். சரி உறவுகளே, கடந்த காலங்களில் யாராவது எனது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களது நண்பர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்றால் தயவு செய்து அவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சரி உறவுகளை, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம் நினைக்கின்றேன். கடந்த வாரம் கனடாவில் ஏற்பட்ட நிலைமைகள் தொடர்பாக உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது லிபரல் கட்சி பதவியிலிருந்தும் பதவி விலகினார். அதே வேளையில் கனடிய பிரதமர் பதவியிலிருந்தும் அவர் பதவி விலகி இருக்கிறார் என்பதை தெரிவித்திருந்தேன். அத்தோடு இன்னும் ஒரு சில நாட்களிலே பதவியேற்க இருக்கின்ற அமெரிக்க பிரசிடென்ட் ட்ரம்ப் கனடா மீது விடுத்திருக்கின்ற எச்சரிக்கை தொடர்பான தகவல்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ட்ரம்ப் விதிக்கப் போகின்ற டேக்ஸ் நடைமுறையால் கனடாவில் என்ன ஏற்பட போகிறது என்பது தொடர்பாக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது எல்லாம் கடந்த காணொலிகளில் நீங்கள் பார்த்திருந்தீர்கள். இன்றைய தினம் நான் எதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன் என்றால், கனடாவிலே ஏற்பட்டிருக்கின்ற மீண்டும் அதாவது ஏற்பட்டிருக்கின்ற இறுக்கமடைந்திருக்கின்ற ஒரு சில சட்ட விதிகளை தொடர்பாகத்தான் உங்களோடு நான் பேசிக்கொள்ளப் போகிறேன். சரி, காணொலிக்குள் வரலாம். அதாவது என்னவென்று சொன்னால், கடந்த காலங்கள் மாதிரி அல்ல. கடந்த காலங்களில் நிறைய பேர் கனடாவுக்குள்ளே வந்து ஒர்க் பெர்மிட் நிறைவடைந்து ஒர்க் பெர்மிட் க்ளோஸ் பண்ணப்பட்டு விசிட்டர்ஸ் விசாவிலே நீங்கள் வேலை செய்தவர்களாக இருக்கிறீர்கள். இவர்கள் அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. அது மாத்திரம் அல்ல, எல்லை போர்டர் சர்வீஸ் என்று சொல்லப்படுகின்ற எல்லை பாதுகாப்பு படை மீது அவர்களின் சட்டங்கள் இறுக்கமடைந்திருக்கிறது. சட்டம் இறுக்கமடைந்தது என்பதை விட இருந்த சட்டங்கள் மென்மேலும் வலுவடைக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது இந்த எல்லை பகுதியால் தான் பல்வேறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கனடாவுக்குள்ளே குடியேறுகிறார்கள் என்பதை கருத்திலே கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. நீங்கள் யாராவது ஒர்க் பெர்மிட் வந்து ஒர்க் பெர்மிட் நிறைவடைந்து கனடாவிலே தங்கியிருப்பீர்களாக இருந்தால் நீங்கள் உடனடியாக நாடு கடத்தப்பட இருக்கிறீர்கள். அதே வேளையில் இந்த ஸ்டூடெண்ட் விசாவுக்கும் அதே நடைமுறை தான் இருக்கிறது. உங்களது கல்வி காலங்கள் நிறைவடைந்தால் நீங்கள் நாட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டும். அதை வைத்துக்கொண்டு இங்கே நீங்கள் PR எடுக்கலாம் என்பதெல்லாம் சாத்தியமற்ற விடயங்களாக இப்பொழுது மாறி இருக்கிறது. அதே வேளையில் இந்த விசிட்டர்ஸ் விசாவிலே வந்து கேஷுக்கு வேலை செய்பவராக நீங்கள் இருப்பீர்கள். அப்படியானவர்கள் மீதும் இந்த சட்டங்கள் இறுக்கமடைய போகிறது. எனவே நீங்களும் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். எல்லோர் மீதும் இப்பொழுது கண்காணிப்பு திரும்பி இருக்கிறது. எனவே அவர்கள் உங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள் அல்லது உங்களை நாடு கடத்துவார்கள் என்பதை கருத்திலே கொண்டு செயற்படுங்கள். அதாவது முன்னர் பல தடவை நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த நடவடிக்கைகள் சட்டங்கள் இறுக்கமடைகிறது, எனவே கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்பொழுது சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பித்திருக்கிறது. ஒர்க் பெர்மிட்டில் வந்து நீங்கள் ஒர்க் பெர்மிட் முடிந்தவராக இருந்தாலோ அல்லது நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து மேலதிகமாக வேலை செய்பவராக இருந்தாலோ அல்லது விசிட்டர்ஸ் விசாவிலே வந்து கேஷுக்கு வேலை செய்பவராக இருந்தாலோ இப்பொழுது சோதனைகள் ஆரம்பித்து இப்பொழுது நடவடிக்கைகள் எடுக்கப்பட ஆரம்பித்து இருக்கிறது. எனவே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் work permit open work permit வைத்திருப்பவர்களுக்கு கூட இப்பொழுது கனடாவிலே வேலை இல்லை. அவர்கள் இப்படி வேலை இல்லாமல் இருக்கிற வேளையில் ஏன் இப்படியான நடைமுறை ஏற்பட்டிருக்கிறது என்பதை கருத்திலே கொண்டுதான் அவர்கள் இந்த சோதனை நடவடிக்கைகளை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். சோதனை நடுவிலே நீங்கள் குற்றவாளியாக கண்டுபிடிக்கப்பட்டால் நீங்கள் நாடு கடத்தப்படுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளவும். என்னவென்று சொன்னால், இந்த கனடிய நாடு பொருளாதாரத்திலே வீழ்ச்சி கண்டிருக்கிறது. பொருளாதாரத்திலே வீழ்ச்சி கண்டிருக்கின்ற இந்த நாடு எப்படி இது பொருளாதாரத்தில் வீழ்ச்சி கண்டது, ஏன் இந்த PR ஹோல்டருக்கும் கனடியர்களுக்கும் ஏன் வேலை இல்லாமல் போயிருக்கிறது என்று அவர்கள் நீண்ட ஆராய்ச்சி செய்த வேளையில்தான் ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு வகையான கூட்டம் இதை தவறான முறையிலே பயன்படுத்துவது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவேதான் அவர்கள் இந்த நீண்ட நாளைய ஆராய்ச்சிக்கு பிறகு, நீண்ட நாள் அவர்கள் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இப்படியான ஒரு செயற்பாடு இங்கே இடம்பெறுவது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதாவது ஒர்க் பெர்மிட்டை தவறான முறையில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், பிழையான வகையிலே விசா பெற்று பலர் இங்கே இருக்கிறார்கள் என்பனவற்றையெல்லாம் இவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே அவற்றின் மீது தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கிறது. அவற்றுக்காகத்தான் இப்பொழுது எல்லா நிறுவனங்களும் இப்பொழுது சோதனைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு இடத்திலே வேலை செய்கிறீர்கள் என்றால் உங்கள் மீதும் சட்டம் பாயக்கூடும். இந்த சட்டம் பாரதூரமான விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். எனவே மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அதே வேளையில் பலர் இந்த நாட்டுக்கு முதல் தடவையாக விசிட்டர் விசாவிலே வந்து எங்கேயாவது கையில் காசுக்கு நீங்கள் வேலை செய்திருப்பீர்கள். காசுக்கு வேலை செய்துட்டு நீங்கள் திரும்பவும் உங்களோட தாய் நாட்டுக்கு திரும்பி போயிருப்பீங்கள். போயிட்டு இப்போ நீங்கள் திரும்பவும் இந்த நாட்டுக்கு வருவீர்கள். அப்படி வருகின்ற வேளையில் எல்லை பாதுகாப்பு படையினரால் நீங்கள் மிகுந்த விசாரணைக்கு உட்படுத்தப்படுவீர்கள். தகுதியானவரா என்று நடைபெறுகின்ற அந்த சோதனை மிகவும் கடுமையான சோதனையாக இடம்பெறும். அதாவது ஒரு ஹியரிங் நடைபெறுவது போன்றே அந்த சோதனைகள் நடைபெறும். அவர்களுக்கு முழு அதிகாரம் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னர் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டுக்கு வருபவர்கள் ஏர்போர்ட்டிலே சொல்வார்கள், நீங்கள் ரிஃப்யூஜி அடித்துவிட்டு அகதி அந்தஸ்தை கோரிவிட்டு நீங்கள் நாட்டுக்குள்ளே செல்லலாம் என்று சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது அப்படியல்ல, அவர்களுக்கான முழு அதிகாரமும் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏர்போர்ட்டிலே வைத்து உங்களை திருப்பி அனுப்புவதற்குரிய அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அப்படியாகத்தான் இப்பொழுது உங்கள் தகுதிகள் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் நாட்டிலே பிரச்சனை இருக்கிறது, நாங்கள் நாட்டிலே இருக்க முடியாது என்று வருகின்றவர்கள் அவர்கள் நீங்கள் திரும்பி சென்று திரும்பி வருவதை மிக பாரதூரமான ஒன்றாக பார்க்கிறார்கள். விசிட்டர்ஸ் விசாவிலே முன்னர் நாட்டுக்கு வந்து இங்கே இருந்து காசை உழைத்து கொண்டு 3 மாதமோ 4 மாதங்களிலே திரும்பி நாட்டுக்கு சென்று விட்டு திரும்பி கனடாவுக்கு வருகின்றவர்கள் மீது இந்த செயற்திட்டம் இடம்பெற்று கொண்டு இருக்கிறது. விசிட்டர்ஸ் விசாவிலே இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டிலே அகதி அந்தஸ்து கோராமல் இருப்பவராக நீங்கள் இருந்தால் தயவு செய்து நீங்கள் இப்பொழுதே உங்களது அகதி அந்தஸ்தை கோரிக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் கனடா தான் வாழ்க்கை, கனடாவிலே இருக்கப் போகிறீர்கள் என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டால் தயவு செய்து அதிலிருந்து மாறாதீர்கள். அப்படியானால் நீங்கள் உடனடியாகவே அகதி அந்தஸ்தை கோரிவிட்டு இந்த நாட்டிலே இருந்து கொள்ளுங்கள். நான் நாட்டுக்கு போய்விட்டு திரும்ப வருகின்றேன் என்று நீங்கள் இங்கே வருகின்ற வேளையில் நீங்கள் கொடுக்கின்ற ஆதாரங்கள் மிகவும் பலமானதாக இருக்க வேண்டும். 1க்கு 2 தடவைகள் எல்லாம் சரிபார்க்கப்படும். மிகுந்த நீண்ட நேரம் நீங்கள் விசாரணைகளை சந்திக்க வேண்டிய ஒரு தேவை வரும். இவற்றையெல்லாம் தவிர்த்துக் கொள்வதற்காக கனடா தான் லைஃப் என்று நீங்கள் வந்துவிட்டீர்களானால் கனடாவிலே அகதி அந்தஸ்தை கோரிவிடுங்கள். அதன் பிற்பாடு நீங்கள் நான் போயிட்டு வந்து கோருவோம் அல்லது பிறகு கோருவோம், 6 மாதம் முடிய விட்டு கோருவோம் என்பதெல்லாம் மிகுந்த ஒரு பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். இன்னும் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கனடாவிலே தங்கியிருக்க போகிறீர்கள் என்று முடிவெடுத்து கனடாவுக்குள்ளே வந்துவிட்டால் நீங்கள் கனடாவிலே முதல் தடவையாக ரிஃப்யூஜியை கிளைம் பண்ணிவிட வேண்டும். நாட்டுக்கு போய் வந்து கிளைம் பண்ணுவது என்பது அது உண்மையிலேயே ஒரு சட்ட சிக்கலை உங்களுக்குள் ஏற்படுத்த போகிறது. அதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். பின்னர் பேந்து அப்புறம் பார்ப்போம், பிறகு பார்ப்போம், கொஞ்ச நாள் இருந்துட்டு கனடாவில் இருந்துட்டு கனடா பிடிச்சிருக்காண்டு பார்ப்போம் என்று நீங்கள் நினைக்கிறதெல்லாம் படு பயங்கரமான விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் இந்த நாட்டுக்கு போய் திரும்பி வருகின்றவர்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகள் நீண்ட நேர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகிறது. உங்களிடம் சரியான ஆதாரங்கள் சரியானதாக இருக்க வேண்டும். அதாவது இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து வருகின்றவர்களாக இருந்தால் இலங்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் காரணமாக, இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார தடை காரணமாக பொருளாதார சிக்கல் காரணமாக நீங்கள் அங்கிருந்து புலம்பெயர்ந்து இந்த கனடா நாட்டுக்கு வந்திருக்கலாம், அல்லது இந்த கனடா நாட்டை நம்பி நீங்கள் இங்கே வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தால் நீங்கள் ஒரே முடிவாக இருந்து கொள்ளுங்கள். அகதி அந்தஸ்து கோரினால் அகதி அந்தஸ்து கோரியவர்களது விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே நீங்கள் அகதி அந்தஸ்து கோரினால் அது கோரியதாகவே இருந்து கொள்ளுங்கள். அதிலே மாற்றங்களை மேற்கொள்ள முயற்சிக்காதீர்கள். அதே வேளையில் நீங்கள் இந்த நாடு வேண்டாம், நான் திரும்பவும் தாயகம் போகப் போகிறேன் என்று அகதி அந்தஸ்து கோரிவிட்டு நீங்கள் இங்கிருந்து போவீர்களாக இருந்தால் இலங்கை நாட்டிலும் நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறீர்கள். இலங்கை நாட்டிலும் அங்கிருக்கின்ற எல்லை பாதுகாப்பு படையினரால் நீங்கள், அதாவது இமிகிரேஷன் ஆஃபீஸரால் நீங்கள் தகுந்த விசாரணை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். அதே வேளையில் நீங்கள் கனடாவிலிருந்து நாங்களாக வெளியேறுகிறோம் என்று சொல்லி நீங்கள் இந்த நாட்டிலிருந்து நீங்கள் வெளியேறி சென்றால் நீங்கள் எந்த ஒரு நாட்டுக்கும் போக முடியாது. அதனையும் கருத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பாஸ்போர்ட் இப்பொழுது முன்னர் போல அல்ல, பாஸ்போர்ட் தொலைந்து விட்டது, நாங்கள் புது பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொண்டு திரும்பவும் வேறொரு நாட்டுக்கு போகலாம் அல்லது வேறொரு நாட்டிலே போய் தங்கலாம் அப்படி என்று நினைத்துக் கொள்வது போல அல்ல இப்பொழுது இருக்கிற காலநிலை. இப்பொழுது எல்லாம் சிஸ்டம் என்று சொல்லப்படுகின்ற சிஸ்டத்திலே எல்லாமே சேவ் ஆகி இருக்கும். நீங்கள் உங்களது கடவுச்சீட்டுகள் எல்லாம் சிஸ்டத்திலே பதியப்பட்டுவிடும். அது எத்தனை ஆண்டு சென்றாலும் உங்களது அந்த பிளாக் மார்க்கை காட்டி கொண்டிருக்கும். இவர் இந்த நாட்டுக்கு இத்தனை ஆண்டு போய் வந்தவர், இன்னார் இத்தனை ஆண்டுக்கு இந்த நாட்டுக்கு போய் வந்தவர் என்பது காட்டி கொள்ளப்படும். எனவே மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அதே வேளையில் நான் ஒன்றை தான் குறிப்பிடுகின்றேன். இந்த கனடா நாட்டிலே பிறந்து வளர்ந்தவர்களுக்கும் இந்த நாட்டிலே PR ஹோல்டராக இருப்பவர்களுக்கு கூட இந்த நாட்டிலே வேலை இல்லை. எனவே தான் அரசாங்கம் இப்பொழுது இப்படியான ஒரு செயற்பாட்டை எடுத்திருக்கிறது. அதே வேளையில் பலர் என்னிடம் கேட்கின்ற ஒரு கேள்வி, இப்பொழுது விசிட்டர்ஸ் விசா நிப்பாட்டப்பட்டுட்டு தான் உண்மையா என்று கேட்கிறார்கள். உண்மையிலேயே விசிட்டர்ஸ் விசா நிறுத்தப்படவில்லை. விசிட்டர்ஸ் விசா ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு மட்டுமே வழங்கப்பட்டதல்ல. விசிட்டர்ஸ் விசா காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. முன்னர் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உங்களது பிள்ளைகளது கல்யாணத்துக்கு வந்திருப்பீர்கள், உங்களது பிள்ளைகளது பூப்புனித நீராட்டு விழாவுக்கு வந்திருப்பீர்கள், பிள்ளைகளது பிறந்த நாளுக்கு வந்திருப்பீர்கள், அல்லது ஒரு இறந்த வீட்டுக்கு வந்திருப்பீர்கள். இப்படி பல்வேறுபட்ட விதத்திலே நீங்கள் முன்னரும் இங்கே வந்து போய்கொண்டிருப்பீர்கள். அப்படியான நடைமுறை தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்று நேற்று வந்ததல்ல அந்த முறை, அது தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த முறை கொஞ்சம் கூடுதலானவர்களை அவர்கள் உள்ளிழுத்திருக்கிறார்கள். அதுவும் அவர்கள் விட்ட ஒரு பிழை என்பதை இந்த கனடிய அரசாங்கமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நாங்கள் தவறு செய்திருக்கிறோம் இந்த விடயத்தில் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு தகுந்த ஏற்பாடு இல்லாமல் அதிகளவான மக்களை நாங்கள் உள்ளீர்த்திருக்கிறோம் என்பது அவர்கள் கூறிய கருத்தாக இருக்கிறது.
மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், அகதி அந்தஸ்து கோரியவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு பிரச்சனைகளும் வராது. ஆனால் இந்த நாட்டிலே விசிட்டர் விசாவில் வந்து தங்கியிருப்பவர்கள், ஒர்க் பெர்மிட் க்ளோஸ் பண்ணப்பட்டவர்கள் அல்லது ஒர்க் பெர்மிட் காலாவதியானவர்கள், ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து இங்கே தங்கியிருப்பவர்களுக்கு தான் இந்த நிலைமைகள் சிக்கலடையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, விசிட்டர்ஸ் விசாவில் இன்னொன்றை நான் குறிப்பிட வேண்டும். விசிட்டர்ஸ் விசாவில் இப்பொழுது விசிட்டர் விசா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களாக யாருக்கும் வழங்கப்படவில்லை. அது நிறுத்தி வைக்கவில்லை, அது ப்ரோசஸில் இருக்கிறது. காலம் வருகின்ற வேளையில் அவர்கள் வழங்கிக் கொள்வார்கள். நல்லது உறவுகளே, அடுத்து என்னென்ன சம்பவங்கள் இங்கே இடம்பெறப் போகிறது, கனடாவில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அமெரிக்க அதிபர் இன்னும் ஒரு சில நாட்களில் பதவியேற்க இருக்கிறார், அவர் மூலமாக அமெரிக்காவை சுற்றியுள்ள நாடுகளுக்கு என்ன நடைபெறப் போகிறது என்பது தொடர்பாக அடுத்து வருகின்ற காணொலியிலே பார்க்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.